பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாட்டால் இதயம் முதல் என்னென்ன உறுப்பு பாதிக்குது? உடனே செக் பண்ணிடுங்க. இன்றைக்கு பல பெண்கள் சந்திக்கும் சோர்வு, தலை சுற்றல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கும் முக்கிய காரணம் இரும்பு சத்து குறைபாடுதான். சாதாரண பலவீனம் என்று நினைத்து பலரும் அலட்சியப்படுத்தும் இந்த குறைபாடு மெதுவாக இதயம் முதல் மூளை, நரம்பு, தசைகள் வரை பல முக்கிய உறுப்புகளை பாதிக்கும் ஆபத்தான பிரச்சனையாக மாறுகிறது. இந்த ஒரு சின்ன குறைபாடு எப்படி உடல் முழுவதையும் பாதிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும். உடலில் இரும்புச்சத்து குறைந்தால் ஹீமோகுளோபின் அளவு குறைகிறது. ஹீமோகுளோபின் ரத்தத்தில் ஆக்சிஜனை உடல் முழுவதும் கொண்டு செல்லும் முக்கிய பொருள். அது குறைந்தால் மூளை, இதயம், தசைகள் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகளுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. இதன் விளைவாக சோர்வு, தலை சுற்றல், மயக்கம், கவனம் குறைவு, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றன. பல பெண்கள் இந்த அறிகுறிகளை வேலை பளு, வீட்டு பணிச்சுமை, மன அழுத்தம் என்று நினைத்து அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து சோர்வு, வெளிர்தோல், நகம் உடைதல், முடி அதிகமாக உதிர்தல், மூச்சு திணறல் போன்றவை இருந்தால் அது அனீமியா என்ற நோயின் எச்சரிக்கை அறிகுறிகளாக இருக்கலாம். சரியான நேரத்தில் பரிசோதனை செய்யாமல் விட்டால் நிலை மோசமடையும். இரும்புச்சத்து குறைபாடு நீண்ட காலம் தொடர்ந்தால் இதயத்திற்கு அதிக அழுத்தம் ஏற்படுகிறது. ரத்தத்தில் ஆக்சிஜன் குறைவாக இருப்பதால் அதை ஈடு செய்ய இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பு அதிகரிப்பு, மார்பு வலி, படிக்கட்டுகள் ஏறும்போது மூச்சு திணறல், இரவில் மூச்சு பிரச்சனை போன்றவை தோன்றலாம். சிலருக்கு இதய சோர்வு வரை கூட ஏற்படும் அபாயம் உள்ளது. மருத்துவ நிபுணர்கள் கூறுவதுபடி நீண்ட நாட்களாக அனிமியா இருந்தால் இதயம் தொடர்ந்து அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதனால் இதய தசைகள் பலவீனமடைந்து எதிர்காலத்தில் உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் இந்த குறைபாட்டை சிறிய விஷயமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த பிரச்சனையை தவிர்க்க தினசரி உணவில் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை கட்டாயம் சேர்க்க வேண்டும். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை, பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, கொண்டைக்கடலை, எள்ளு, முட்டை, மாதுளை போன்றவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் விட்டமின் சி உள்ள ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்காய் போன்ற பழங்கள் இரும்பு சத்து உடலில் நன்றாக உறிஞ்ச உதவும். உணவுக்கு பிறகு உடனே டீ, காஃபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து சோர்வு, மூச்சு திணறல், இதய துடிப்பு அதிகரிப்பு போன்றவை இருந்தால் உடனே ரத்த பரிசோதனை செய்து மருத்துவரை அணுக வேண்டும். ஆரம்பத்திலேயே கவனித்தால் மருந்து, சரியான உணவு, நல்ல பழக்கங்கள் மூலம் இரும்புச்சத்தை குறைபாட்டை கட்டுப்படுத்தி இதயம் வரை பாதிக்காமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.